அந்தோனியார் கையில என்ன? குழந்தை இயேசு கடியில என்ன? ஆ. அந்தோனியார் கைக்கு பைபிள் எப்படி வந்துச்சு உங்களுக்கு தெரியுமா? அந்தோனியார் காலத்துல பைபிளே கிடையாது, பைபிள் பிரிண்டிங்லேயே கிடையாது. அந்தோனியார் கையில ஏன் அந்த புத்தகம் இருக்கு?
காணாம போன பொருளை எல்லாம் தேட தேடுறதுக்கு அந்தோனியார் கிட்ட போறீங்கல்ல, என்ன ஆச்சுன்னு அந்த கதையை சொல்றேன். ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாததுனால சொல்றேன். என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு களவாணி பைய அந்தோனியார் கிட்ட இருந்து திருட வந்திருக்கிறான். அந்த மனுஷன் ரூமுக்கு போனா என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? ஒண்ணும் இல்லை. ஒரு சிலுவை,
ஒரு அங்கி. அங்கி எடுத்து பார்த்தா இதை கொண்டு போய் என்னத்தை பண்றது, வேற ஏதாவது கிடைக்குமான்னு தேடுனா அவரோட மேசையில ஒரு டைரி, ஒரு புத்தகம், ஒரு நோட்டு புத்தகம். திறந்து பார்த்தா என்ன இருக்கு?
ஆண்டவருடைய வசனங்களை எழுதி வச்சிருக்கிறார். ஏன் அப்படின்னு சொன்னா, ஆஹ், அந்த காலத்துல வந்து பைபிள் வந்து எல்லார் வீட்லயும் இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னு சொன்னா,
கைப்பட எழுதிதான் வச்சுக்கணும். எல்லாராலையும் உட்காந்து எழுதிட்டு இருக்க முடியுமா அவ்வளோ? அப்படி இல்லை. அப்ப துறவிகள்லாம் எழுதி கொடுப்பாங்க. ஒரு மடத்துக்கு ஒண்ணு, ஒரு பெரிய மறை மாவட்டத்துக்கு ஒண்ணு அப்படின்னு ஒரு ஒரு பிரதிகள் வச்சிருப்பாங்க. அதை அழகா பூட்டு போட்டு வச்சிருப்பாங்க. யாருக்கு வேணாலும் அதை படிக்கலாம். ஆனா கண்காணிப்புல தான் படிக்க முடியும். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம்.